விசிகவுடைய துணை பொதுச் செயலாளரா ஆதவ் அர்ஜுனாவை நியமிச்சு Vck தலைவர் தொல் thirumavalava அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. அண்மையில திருச்சியில விசிகவுடைய வெல்லும் சனநாயக மாநாடு நடந்தது. இந்த மாநாட்டுல விசிகவுடைய ஆன்லைன் உறுப்பினர் சேர்க்கைக்கான இணையதளம் வெளியிடப்பட்டது. இந்த இணையதளத்தை வடிவமைச்சு கொடுத்தது ஆதவ் அர்ஜுனா தலைமையிலான வாய்ஸ் ஆஃப் காமன் குழுவினர். மேலும் வாய்ஸ் ஆஃப் காமன் நிறுவனர் ஆதவ் அர்ஜுனும் இந்த ஆன்லைன் உறுப்பினர் சேர்க்கை தளம் மூலமா தன்னையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இணைச்சுக்கிட்டாரு. இந்த மாநாட்டு மேடையிலேயே ஆதவ் அர்ஜுன மேடையேற்றி அவருக்கு பாராட்டுகளை தெரிவிச்சாரு தொல் thirumavalava. விசிகவுடைய பல்வேறு நிகழ்வுகளை ஒருங்கிணைச்சது வாய்ஸ் ஆஃப் காமன் நிறுவனர் ஆதவ் அர்ஜுன் தான்னும், இந்த வெல்லும் சனநாயக மாநாட்டை ஒருங்கிணைச்சதும் அவர் தான் பெருமைப்படுத்தி பேசினாரு. அது மட்டும் இல்லாம அவருக்கு உறுப்பினர் அடையாள அட்டையையும் வழங்கினாரு thirumavalava. இந்த நிலையில அம்பேத்கர் திடல்ல நடந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய உயர்நிலை குழுவுல ஆதவ் அர்ஜுனுக்கு துணை பொதுச் செயலாளர் பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கு. திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த ஆதவ் அர்ஜுனா சிறு வயசுல இருந்தே விளையாட்டுல மிகுந்த ஆர்வம் கொண்டவர். கூடைப்பந்து விளையாட்டுல சிறப்பா விளையாடிய ஆதவ் அர்ஜுன் மாவட்ட, மாநில மற்றும் ஏராளமான போட்டிகள்ல பங்கேற்று சிறப்பா செயல்பட்டிருக்காரு. இந்திய கூடைப்பந்து அணிக்காகவும் விளையாடி இருக்காரு. முன்னாள் கூடைப்பந்து வீரரான ஆதவ் அர்ஜுன் இப்போ தமிழ்நாடு கூடைப்பந்து சங்கத்துடைய தலைவராகவும் தமிழக ஒலிம்பிக் சங்கத்துடைய பொதுச் செயலாளராகவும் கூடைப்பந்து விளையாட்டுத்துறை சார்ந்த பல்வேறு முக்கிய பொறுப்புகளையும் வகிக்கிறாரு. கடந்த ஆண்டு நடந்த இந்திய கூடைப்பந்து சம்மேளன தேர்தலில் வெற்றி பெற்று இந்திய கூடைப்பந்து சம்மேளனத்துக்கான தலைவராகவும் ஆதவ் அர்ஜுன் இருக்காரு. லாட்டரி அதிபர் மார்டினுடைய மருமகன் ஆதவ் அர்ஜுன். லாட்டரி மார்டினுக்கு தொடர்புடைய இடங்கள்ல அமலாக்கத்துறை சோதனை நடந்தப்போ ஆதவ் அர்ஜுனாவுடைய சென்னை போயஸ் கார்டன் பகுதியில உள்ள அவருடைய வீட்டிலையும் அலுவலகத்தையும் சோதனை நடந்தது குறிப்பிடத்தக்க விஷயம். வாய்ஸ் ஆஃப் காமன் அப்படிங்கிற நிறுவனத்தை நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா கடந்த ஓராண்டுக்கு மேலா விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய பல்வேறு நிகழ்வுகள், கூட்டங்களை ஒருங்கிணைக்கிறாரு. Vck விருது வழங்கும் விழா, Vck பூத் ஏஜென்ட்டுகள் கூட்டம் ஆகியவற்றை இவருடைய நிறுவனம் தான் ஏற்பாடு செஞ்சு நடத்துச்சு. Vck கூட்ட ஏற்பாடுகள் கட்சி தொண்டர்களை வியக்க வைக்கக்கூடிய அளவுல இருந்தது. அண்மையில திருச்சியில லட்சக்கணக்கானோர் திரண்ட Vck மாநாட்டையும் ஆதவ் அர்ஜுன் தான் ஒருங்கிணைச்சாரு. இந்த மாநாடு இதன் சிறப்பான ஏற்பாடுகளால தனி கவனம் பெற்றது. இந்த நிலையில தான் அவரை விசிகாவுடைய துணை பொதுச் செயலாளராக நியமிச்சிருக்காரு thirumavalava.